ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்களை சிவகலைங்க. எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம்னா மன்னார்குடி ரயில்வே ஜங்ஷனுக்கு தான். என் பையனை வந்துட்டு கோயம்புத்தூர் வழி அனுப்புறதுக்காக போயிருக்காங்க. இதுதான் மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷன். டிக்கெட்லாம் எடுத்தாச்சுங்க. கோயம்புத்தூர் ட்ரெயின் வந்துட்டு எப்போவுமே ரஷ்ஷாக தான் இருக்கும். இங்கே மன்னார்குடியிலே எடுக்கிறதுனால நம்ம உட்காந்துக்கலாம். பாருங்கள், மன்னார்குடி கோயம்புத்தூர் இடமும் பிடிச்சாச்சு, உட்காந்தாச்சுங்க.
என்னது கோயம்புத்தூர், மன்னார்குடி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சா?
பாருங்களேன்,
நானும் அப்பாட்ட சொன்னால் அப்பா நம்பவே இல்லை.
இது வந்துட்டு இன்ஜின் போயிட்டுருக்கு. எதுக்குன்னா மன்னார்குடி டு சென்னை ட்ரெயினுக்காக இன்ஜின் போயிட்டுருக்கு. ரொம்ப நாளாக எனக்கு ஒரு டவுட்டு, இன்ஜின் வந்து மாற்றுறோம் மாற்றுறோன்னு சொல்கிறாங்களே, அது எப்படி போய் மாற்றுறாங்க, அதை எப்படி ஓட்டிகிட்டு போகிறாங்கங்கிறது.
அது எங்கே போய் எப்படி வளையுதுன்னு நான் பார்க்கணும்.
பாருங்களேன், அடுத்த பிளாட்ஃபாரத்துலேருந்து ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. போயிட்டு நேராக கொஞ்சம் தூரம் போயிட்டு அடுத்த ட்ரக்கில் வந்து இந்த இன்ஜின் வந்து ரிவேர்ஸில் வருதுங்க.
அந்த இருக்குமா ட்ராக்கு, அதில் போய் வளையும் போல இருக்கு.
பாருங்க, ரொம்ப தூரம் போய் அடுத்தடுத்த பிளாட்ஃபாரத்துக்கு வந்துட்டு அந்த ட்ரக் பிரியுதுல, அதில் வந்துட்டு இந்த இன்ஜின் வந்து ரிவேர்ஸ் வருது. ரிவேர்ஸ் வந்து அதுக்கப்புறம் அந்த ட்ரெயினில் வந்துட்டு அவங்க அட்டாச் பண்ணுறாங்க. இன்றைக்கி தான் இதையே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் பாருங்களேன். பாருங்க, ரொம்ப தூரம் போயிடுச்சா, திரும்ப வந்துட்டு ரிவேர்ஸ் வரும் பாருங்க.
இல்லை இல்லைம்மா,
ஃபோனையுமே கவரி
பாருங்களேன், இப்போ வந்து ரிவேர்ஸ் வந்துட்டுருக்கு.
அப்போ காசு ஒரு பாக்கெட்டில் வைக்கணும், ஃபோனை ஒரு
அதை வந்துட்டு
வந்துட்டு அந்த
பாக்கெட்டில் வைக்கணும்.
நான் ஃபோன் இந்த பாக்கெட்டில்
ட்ரெயினில் வந்துட்டு இது பண்ணுதுங்க, அட்டாச் ஆகிக்குது.
எனக்கு
அவ்வளோதாங்க. நான் அட்டாச் ஆகுறத வந்துட்டு கடைசியாக காமிக்கிறேன். ஏன்னா அது வந்து அடுத்த பிளாட்ஃபாரத்தில் தான் அந்த ட்ரெயின் வந்துட்டு இன்ஜினில் சேர்க்குறாங்க. அதனால் வந்துட்டு கிட்டக்க போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பயம். ஓகேவா, இன்னொரு நாள் நான் வந்து பகல்லாம் அந்த வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், என் பையனே சேஃபாக ஏற்றி விட்டுட்டாங்க. இங்கேக்குள்ளே கூட்டம் இல்லை. இந்த மாதிரி திருச்சி, தஞ்சாவூர், திருச்சி போய் தான் கூட்டம் ஏறும். ஓகே, நானும் வீட்டுக்கு கிளம்புறேங்க. மணி எட்டு ஆயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. ப்ளீஸ் உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப தேவை. Please subscribe. பார்த்தீங்களா, இன்ஜினோட வந்துட்டு ட்ரெயினை அட்டாச் பண்ணிட்டாங்க. அவ்வளோதாங்க. Okay, bye, thank you.